நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி சீப்பான ஆள்லாம் வந்து இந்த மாதிரி அவங்க பேரை யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து அகோரிகள் என்பது அவங்க மேலே ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே இருக்குது. இந்த மாதிரி சில்லறத்தன பசங்களால் அந்த பேர் வந்து ஒரு காலமாக கெடணும்னு சொல்லிட்டு அவன் நினச்சிக்கிறான். பட் ஆனால் கெடலை. மென்டலி வந்து அவனுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிக்கிறான். ஃபஸ்ட்டு நல்லா தெரியுது. சரி, அவன் வந்து மென்டலி டிஸ்டர்ப் ஆகிருக்கான். ஃபஸ்ட்டு அவன் வந்து டிக்டாக்ல வந்து கேமரா முன்னாடியே வந்து எப்போ எது சொன்னால் ட்ரெண்டாகவும் நல்லா அவனுக்கு தெரிஞ்சுக்குது. இப்போது ஒரு பொய்யான ஒரு விஷயத்த மூட நம்பிக்கை கண்ணை மூடி நம்பினா அதில் வந்து ஒரு எந்த விஷயமும் நம்மளுக்கு பயன்பட போகிறதில்ல கடைசியில். இதெல்லாம் ஒரு கொஞ்ச நாள் ஒரு வாரம் கூட நிலைக்கலையே, ஒரு நாளே முடிச்சுட்டேன் கதையை நான். அவனை தெளிய வச்சுட்டாலே காளி, இதுக்கு மேலே என்ன வேணும்? இதுதான் அவள் சக்தி. தேடலில் நிஜமாலே ஆன்மீகத்தை விட்டுடுறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க மேலே நம்பிக்கை விட்டுடுறாங்க. இதுதான் உண்மையே. முதல்ல நம்மளை நம்ம நம்பணும். நம்ம எப்பவுமே நம்ம எழுந்துச்சு நிற்போம். அவன் என்ன நினச்சிட்டான், இங்கே யாருக்குமே அகோரி பற்றி தெரியாது, அதெல்லாம் நம்ம ஈஸியாக வந்து மக்களை ஏமாத்தலாம் நினச்சான். ஆனால் அவனுக்கு தெரில, 15 வருஷத்துக்கு முன்னாடி காசிக்கு போயிட்டு அம்மாவை வச்சு உட்காந்து நிற்கிற சொல்லிட்டு அந்த ஊர் மக்களுக்கு தான் இப்போ அநியாயம் நடக்கும். அந்த ஊர் மக்களை தூக்கி போட்டு சாப்பிடுவா. அந்த அம்மா உக்ர ரூபிணி, அவள் எரிஞ்சிட்டா முடிஞ்சிச்சு, அந்த ஊரே காலி ஆகிடும். இப்போ
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, இன்னைக்கு வந்து இந்த அகோரி அகோரிகள் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பெருசா யாருக்குமே தெரியாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து அது ரொம்ப வைரலா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சில நபர்கள், அவங்களுக்கும் ஆன்மீகத்துக்கு சம்மந்தமே இல்லை, இருந்தாலும் தான் ஒரு ஆன்மீகவாதி அகோரிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் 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 ஆ
இந்த கலையரசன் மாதிரி ஆட்கள் தான் நான் சொல்றேன். எனக்கு இந்த அகோரிகள்னா யாரு? அகோரிகள் நிலையடைய என்னைக்கு அந்த நிலை அடைவாங்க?
சரி, வந்து ஏன் வந்து நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி சீப்பான ஆள்லாம் வந்து இந்த மாதிரி அவங்க பேரை யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து அகோரிகள் என்பது அவங்க மேலே ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே இருக்குது. அப்படின்னா வந்து அவங்க வந்து மனித நடமாடுற தெய்வங்கள் சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவங்க அந்த நிலைப்பாடில் இருக்கிறதால எந்த ஒரு உலக பந்தத்துலேயும் அவங்க இல்லாமல் தன் நிலையை வந்து மேலே கொண்டு போயிட்டு நிற்க வைக்கிறதால அவங்களுக்கு மேலே அந்த நாம்பு இல்லை. இந்த இந்தியாவில் உலகப்பே அகோரிகள்னால் ஒரு தனி மரியாதை, ஒரு தனி பக்தி இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சில்லறத்தன பசங்களால் அந்த பேர் வந்து ஒரு காலமாக கெடணும்னு சொல்லிட்டு அவன் நினச்சிருக்கிறான். பட் ஆனால் கெடலை. ஏன்னா அதை நான் தடுத்து நிப்பாட்டிட்டேன். ஸோ அந்த பெருமையை வந்து நான் எனக்குன்னு சொல்ல மாட்டேன், அம்பிகைக்கு தான் சொல்வேன் நான். ஏன்னா நம்ம அந்த வழிபாடில் இருக்கிறதால, நம்ம குருமார்கள் அகோரிகளாக இருக்கிறதால இந்த ஒரு வாய்ப்பு காளி எனக்கு கொடுத்ததுக்கு நான் கோடி நன்றி அந்த அம்மாவுக்கு தான் நான் என்றைக்குமே சொல்லுவேன் நான். சரியா? இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியல, ஒரு விஷயம் புதுசாக நமக்குள்ளே வருதுன்னா ஃபஸ்ட் நம்ம யோசிக்கணும், தெரியணும் ஃபஸ்ட்டு இது எது உண்மைன்னு தெரியணும். இப்போது ஒரு பொய்யான ஒரு விஷயத்த மூட நம்பிக்கை கண்ணை மூடி நம்பினா அதில் வந்து ஒரு எந்த விஷயமும் நம்மளுக்கு பயன்பட போகிறதில்ல கடைசியில்.
நம்ம தான் அதில் போய் உளுந்து ஏமாந்துருவோம். அது மக்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து புரிதல் இருக்கணும். என்றைக்குமே வந்து நம்ம கோயிலில் நம்ம தெய்வங்களுக்கு இல்லாத சக்தியா, நம்ம பூஜை முறையால் இல்லாத சக்தியா, அகோரிகள் இருக்கிறாங்க தான் இல்லைன்னு சொல்லப்பட்டா அந்த வழிபாடுக்கு தனித்துவம் இருக்குது. அவங்களுக்கு வந்து 12 வருஷம் தபோ வாழ்க்கை இருக்குது. அந்த தபஸ் பண்ண பிறகு தான் அவங்க வந்து குரு தீட்சை அடையணும். அந்த மாதிரி படிப்படி படிப்படியாக உயர்த்திக்கிட்டே அவங்க போவாங்க. ஸோ அந்த நிலையில மனிதர்களால் நெருங்கக்கூட முடியாது, புரியுதா? அந்த மாதிரி இருப்பது நிர்மாணமாகவும் சூரியனும் சந்திரனும் அக்னியும் பனியும் எல்லா மலையும் எல்லாருக்கும் அப்பாற்பட்டவங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி நிலை போகணுன்னா அது பெரிய விஷயம் அதெல்லாம். ஆனால் இன்னைக்கு நான் தான் அகோரி, நான் தான் அகோரி சொல்லி எத்தனையோ டூப்ளிகேட்ஸ் வெளியே வந்துட்டாங்க. பட் டூப்ளிகேட்ஸ் வரும்பொழுது என்ன ஆகும்னா தெய்வம் அங்கங்கே போட்டுக்கினே தான் இருக்கும். அவங்களால மேலே ஒரு நிலைக்கு மேலே வர முடியாது. அம்மா தட்டிட்டு வா கீழே, சரியா? அந்த மாதிரி தான் இப்போவும் நடந்துன்னு இருக்குது. ஸோ இப்போ ஒரு டூப்ளிகேட் ஒரு அகோரி ஒரு பையன் வந்தால் அது அவனுக்கு வந்து நானும் ஸ்டார்டிங்கில் வந்து இவன் போய் இதை மாதிரி கிடையாது சொல்லிட்டு நான் சொன்ன உடனே இன்றைக்கி அவன் நிலை என்னாச்சு, இன்றைக்கி அவங்க வீட்டாண்ட எல்லாருக்குமே தெரிஞ்சு, ஏன் உலகத்துக்கே தெரிஞ்சிச்சு, எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க அவன் வந்து ஒரு பொய்யான ஒரு நபர் சொல்லிட்டு. ஏன்னா தெய்வ சக்தி அங்கே நின்றோம் போயிட்டு. எந்த அகோரிகள் அவன் சொல்கிறான், அந்த அகோரிகள் பாபாங்களா, அந்த அகோரி இறந்த ஆத்மாக்களை அந்த அகோரிக்கு முக்தி கொடுத்த இந்த தேவியை சும்மா இருக்க மாட்டான். கரெக்ட் தானே? அந்த வளர்ச்சி அவள் வந்து ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டா. அது மகாகாளி வந்து டைரக்டா அகோரிகள் தன் குழந்தையா வச்சிருக்கிறான். நாம்பெல்லாம் வந்து ஒரு மனித பிறவினா இந்த அம்பிகை காசியில டைரக்ட் அம்மாவோட கண் பார்வை அந்த அகோரிகளை குழந்தையா வச்சிருக்கிறான்.
அப்ப இந்த சாமின்னு பெயர் சொல்லி இந்த மாதிரி தப்பான, அதாவது
இது வந்து அம்மா உடனே தண்டிச்சிருவா.
இப்ப தண்டிச்ச மாதிரி.
இப்போ தண்டிச்ச மாதிரி அந்த ஸ்பீட், அந்த ஃபாஸ்ட், அந்த மொமெண்ட்ல தண்டிச்சிருவா. அந்த அளவுக்கு இந்த தேவிக்கு சக்தி உண்டு. ஏன்னா அவங்க வந்து சன்னியாசம் மட்டும் இல்லை, தீட்சை வாங்கி அவங்க சகல விதமாக உலக பந்துகளை விருந்து காளியேன்னு கெதின்னு இருக்கிறவங்க, அவங்க காளி பாதத்தில் இருக்கிறவங்க. அந்த காசிலேருந்து, அலகாபாத்லேருந்து, கயாலேருந்து, உஜ்ஜைன்லேருந்து வாழ்கிறவங்க, வெஸ்ட் பெங்கால் கல்கத்தா காளியிலேருந்து, தாராபீட்லேருந்து அவங்க வாழ்கிறவங்க, அந்த அம்பிகையின் பாதத்தில் நிற்கிறவங்க. இவங்களெல்லாம் தொடவும் முடியாது. அவங்கள பின்னாடி பேசினாலும் அவங்கள பின்னாடி எது பண்ணாலும் அம்மா ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டா. அதோட தண்டனையும் உடனே கொடுத்துருவா. அதுதான் இப்போ இந்த கலையரசன் நடந்து நிற்குது. தவறான ஒரு பேர் சொன்னதால அம்மா எனக்கு பொங்கி எழுச்சிட்டா. அது என் மூலமாக சொன்னதால எனக்கு ரொம்ப பெருமையாகுது. ஏன்னா என்னோட குருமார்களுக்கு ஒரு விஷயம் தப்பாக நடக்கும்போது அவங்களோட சிஷ்யவாக நான் இருந்து நான் அதை பேசுகிறேன். அந்த வாய்ப்பு எனக்கு இந்த ஜென்மால கிடைச்சதுக்கு நான் கோடி நமஸ்காரம் இந்த அம்பிகைக்கு தான் சொல்ல முடியும். இதுதான் உண்மை.
ஆனா இன்னைக்கு வந்து இந்த அகோரிகள் அப்படிங்கிற அந்த கான்செப்டை வச்சு முழுசா ஆன்மீகத்தை வியாபார நோக்கத்துக்காகவும் மீடியால தன்னை ஃபேமஸ் படுத்திக்கணும் அப்படின்னுக்காக நிறைய இன்னைக்கு பல பேர் பண்றாங்க. அதுல இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் பண்ணதா ரொம்ப பெருசாவே பேசிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி செயல்கள் பண்றாங்கம்மா. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க உண்மையிலே இந்த ஃபீல்டில் ஆன்மீகம்ல வந்து பல வருஷங்களா பல அனுபவங்கள் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க.
ம்
உங்களுக்கு இது மீது இருக்கிற கருத்து என்ன?
ரொம்ப நாள் நிலைக்காது இதெல்லாம். ஒரு கொஞ்ச நாள், ஒரு வாரம் கூட நிலைக்கலையே.
ஒரு நாளே முடிச்சுட்டேன் கதையை நான். ஒரே நிமிஷம் நான் வந்து இது தவறு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளக்கத்தை நான் கொடுத்தோன்னா எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. எல்லாருமே தன்னோட நிலையிலேருந்து அவங்கவுங்க அவங்களோட வாழ்க்கையோட வரலாறு அகோரிகள் பார்த்தவங்க எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே. எவ்வளோ பேர் அவனை கேட்காத கேள்வி கேட்டாங்களே. அவனால் பதில் சொல்ல முடியலையே. இப்போ அவனை தெளிய வச்சுட்டாளே காளி. இதுக்கு மேலே என்ன வேணும்? இதுதான் அவள் சக்தி. ஒரு விஷயம் தவறுனா அகோரி விஷயத்தில் அவள் ஒருபோதுமே அவ வெயிட் பண்ண மாட்டா. ஏன்னா அவங்க முற்றும் துறந்தவங்க. வித்தியாசம் புரியுதா அவங்களுக்கு? நம்மளோட கர்மா வேற, அவங்க கர்மாவே இல்லாத நிற்கிறவங்க. அவங்க வேறுபாடு இருக்கு நம்மளுக்கும் அவங்களுக்கும். நாம கர்மாவை அனுபவிச்சு நிற்கிறோம், அவங்க அந்த கர்மாவே இல்லை, தானே தெய்வம், தானே சிவம், தானே சக்தி, தானே பரபிரமம்னு நிற்கிறவங்க அவங்க. அப்போ அவங்கள வந்து அவ தொட்டா இவ விடுவாளா? அதுதான் இப்போ நடந்துருக்குது அவனுக்கு. கரெக்ட் தானே? இதுதான் உண்மை.
காசுக்காக நான் இந்த ஆன்மீகத்தை பண்ணல அப்படின்னு பேட்டியில கேமரா முன்னாடி சொல்றாங்க. ஆனா கேமரா ஆஃப் பண்ணிட்டா காசு வாங்கிட்டானாமா இது பாக்குறாங்க. ஸோ
அதுதான் சொல்லாம பொய் எல்லாமே பொய் தானே. அந்த பொய்க்கு ஒரு கூலி அவ தானே கொடுக்கணும்.
இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஆன்மீகத்தை வந்து இந்த மாதிரி வேற ஒரு பிஸ்னஸ் மைண்டா இப்படி கொண்டு போயிட்டு இருக்கும் போது நம்மளுடைய மக்கள் இன்னைக்கு சாமானிய மக்கள் வந்து அதை டக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க. இப்போ கலையரசன் மாதிரி யாரோ ஒருத்தவங்க திடீர்னு வந்துட்டு நான் தான் ஒரு அகோரி அப்படின்னு சொன்னா அதை கண்மூடித்தனமா நம்புறாங்க. அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா?
அது ஏன்னா வந்து மக்களுக்கு வந்து இப்போ இருக்கிற கஷ்டத்துக்கு அப்படியே தேடினே இருக்கிறாங்க. அந்த தேடலில் நிஜமாலே ஆன்மீகத்தை விட்டுடுறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க மேலே நம்பிக்கை விட்டுடுறாங்க. இதான் உண்மையே. முதல்ல நம்மளை நம்ம நம்பணும். நம்ம எப்பவுமே நம்ம எழுந்துச்சு நிற்போம், நம்மளுக்கு உறுதுணையாக தெய்வம் நிற்கணும்னு நம்பணும். அப்போ தான் நம்ம மேலே வர முடியுமே. அதை விட்டுட்டு அவங்க நம்மளுக்காக பண்ணுவாங்களா, இவங்க நம்மளுக்காக பண்ணுவாங்களா, இவங்க நம்மளை காப்பாற்றுவாங்களா, இவங்க நம்மளுக்காக, அப்படி ஒரு சாஸ்திர விதியே கிடையாது. அப்படி ஒரு விஷயமே கிடையாது எதுலேயுமே. கரெக்ட் தானே? எல்லா இடத்துலையும் பூஜைக்கு தான் பலம் உண்டு. அதே மாதிரி தான் அகோரிகளுக்கும் இங்கேயும் அதே தான், பூஜைக்கு தான் பலம் உண்டு. இங்கே எனக்கு பலம் கிடையாது, அவளுக்கு மட்டும் தான் பலம். ஏன்னா நம்ம மாதத்துக்கு 2 பூஜை நிலையில்லாமல் அவளுக்கு கொடுத்துன்னு இருக்கோம். தடையில்லாமல் அவளுக்கு நிலையான பூஜையை கொடுத்துன்னு இருக்கிறதால அவளுக்கு அந்த சக்தி பரிமாற்றம் வந்து அவள் இங்கே இருக்கிறான்னு நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கோயிலுக்குமே சண்டி யாகம் நடக்குது, ஒரு கோயிலில் சோட்டானிக்கரை பகவதி அம்மனுக்கு குருதி பூஜை நடக்குது, ஒரு கோயிலில் 6 கால பூஜை நடக்குதுன்னா எதனால அந்த பூஜைகள் கொடுக்க கொடுக்க தான் வர பக்தர்களும் வர மனிதர்களுக்கு அம்பிகை வந்து வரங்களை வள்ளி தருவான்னு ஐதீகம். அதுதானே முறை. அதை விட்டுட்டு நான் என் ஃபோட்டோ தரேன், நான் என்னை பார்த்துக்கிறீங்களா, உங்களை பார்த்துக்க, என்னை பார்த்துங்க, இது பண்ணுங்க, இது பண்ணுச்சுன்னா இந்த மாதிரி போலீஸ் சாமியாக தான் வருவாங்க. அதாவது உங்களோட அந்த ஏமாற்றத்தை அவங்க மனநிலையை அவங்க காசாக்குறாங்க. இதுதான் உண்மை.
இன்னைக்கு அந்த கலையரசன் அப்படிங்கிற அந்த திடீர் அகோரி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.
ஆமாம், திடீர் அகோரி சொல்லாதுப்பா, அவன் ஃப்ராடு சொல்லு.
ஓகே, அந்த மாதிரிதான். அப்படி இருக்கிறவங்க டக்குன்னு வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க.
ஆ
அது நம்பகத்தன்மையாவே பொதுமக்களுக்கே அது படுறதில்லை. ஏன்னா எல்லாருமே நேர்காணல்ல கீழே கமெண்ட்ஸ்ல எல்லாம் போடுறாங்க.
ம்
பட் இதெல்லாமே அவனுக்கு தெரியணும்லம்மா. அதாவது இந்த மாதிரி பண்ணனா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஆபத்து இருக்கும்னு.
அப்போ அவன் மென்டலி வந்து அவனுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிக்கிறான் ஃபஸ்ட்டு. நல்லா தெரியுது. அவன் வந்து மென்டலி டிஸ்டர்ப் ஆகிருக்கான் ஃபஸ்ட்டு. அவன் வந்து மென்டல் டிஸ்டர்ப் ஆகிருக்கான். ரெண்டாவது அவன் வந்து டிக்டாக்ல வந்து கேமரா முன்னாடியே வந்து எப்போ எது சொன்னால் ட்ரெண்டாகவும் நல்லா அவனுக்கு தெரிஞ்சுக்குது. அவன் எடுத்த அஸ்திரம் அகோரி என்ற அஸ்திரம் எடுத்துட்டான். அவன் என்ன நினச்சிட்டான், இங்கே யாருக்குமே அகோரி பற்றி தெரியாது, அதெல்லாம் நம்ம ஈஸியாக வந்து மக்களை ஏமாத்தலாம் நினச்சான். ஆனால் அவனுக்கு தெரில, 15 வருஷத்துக்கு முன்னாடி காசிக்கு போயிட்டு அம்மாவை வச்சு உட்காந்து நிற்கிற சொல்லிட்டு அவன் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான் நான் அவன் முன்னாடி வந்து நிற்பேன்னு. அப்போ தெய்வம் இருக்குதா இல்லையா? அப்போ அம்மா எந்த டைமில் எந்த நேரத்தில் எங்கே வைக்கணுமோ வச்சிருவா. இதுதான் உண்மை.
இந்த மாதிரி திடீர் திடீர்னு வராங்களம்மா ஆன்மீகத்தை தப்பா யூஸ் பண்றவங்க, அவங்க நிலைச்சு நிற்க மாட்டாங்கல்ல.
ம் யாருமே இல்லையாப்பா இன்னைக்கு. நீ ஒருத்தவங்களை காட்டு, ஸ்பீடு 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 ஸ்பீடாக வரவங்கோ அந்த ஸ்பீடோட புஷ்ஷுன்னு போயிடுவாங்க. கரெக்ட் தானே?
இன்னைக்கு கலையரசன் போன மாதிரி
போன மாதிரி எவ்வளோ ஸ்பீடாக வரவங்களோ கண்ணு முன்னாடி ஓடிடுவாங்க. முடிஞ்சிருச்சு அவங்க கதை, அவ்வளோதான். இதுதான் வந்து ஆன்மீகம். ஆன்மீகம்ன்றது பயணம். அந்த பயணத்தில் ஒரு ஒரு படிக்கும் நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டே போகணும். ஒரு ஒரு படி நகரும் பொழுது நம்ம எல்லாமே விட்டுட்டே போகணும். ஃபஸ்ட் ஐம்புலன்களை, அதுக்கப்புறம் நம்ம ஆசைகளை, அப்புறம் நம்ம பாசத்தை, நம்மளோட உடல் சம்பந்தப்பட்ட சொந்தம் பந்தம், கணவன் மனைவி யாராக இருந்தாலும் சரி, குழந்தைகளோட பந்துக்களை விட்டுட்டு ஒரு ஒரு படிக்கு நகரும் பொழுது எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் குரு பாதத்துக்கு சரணாகதி அடையணும். அங்கேருந்து அவங்களுக்கு 12 வருஷம் அந்த அந்த வழியில் போகும்போது எத்தனை கஷ்டங்கள், எத்தனை எத்தனை துயரங்கள், எத்தனை சோதனைகளை அவங்க தாண்டி வரணும். கரெக்ட் தானே? அதுக்கப்புறம் அவங்க தீட்சை வாங்கின பிறகு தான் அவங்க முழுமையான அகோரியாக ஆகுவாங்க. அது வரைக்கும் தன்னை தான் அகோரின்னு சொல்லும் பொழுது காளி ஒரு காலமும் அவங்கள ஏற்றுக்க மாட்டா, அவங்கள மன்னிக்கவும் மாட்டா. அந்த பேருக்கு ஒரு சக்தி உண்டு,
முதல்ல அகோரிஸ் யாருமே தன்னை அகோரினே சொல்லிக்க மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. அதான் உண்மை, அதுதான் உண்மை. தன்னை ஒரு சாதுன்னு தான் சொல்லுவாங்க. அகோரிகள் வந்து தன்னை ஒரு சாதுன்னு சொல்லி அவங்க அமைதியாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி விளம்பரப்படுத்துறதோ, இதை அதை வச்சு காசு வாங்குறதோ எதுவுமே ஃபர்ஸ்ட்டு கைண்டு காசை அவங்க தூக்கி போட்டுருவாங்க டபால்னு. அவங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது. அவங்க அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறவங்க.
இன்னைக்கு வந்து அந்த கலையரசன் அப்படிங்கிற அந்த ஒரு பையனுடைய ஏரியாவுக்கு போயிருந்தோமா இன்னைக்கு, மக்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கலாம் அப்படின்னு.
ம் ம் ம்
நான் நிறைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் வந்து அந்த பையன்கிட்ட அவர்கிட்ட தான் போய் கேட்டிருந்தாங்க.
ம் ம்
ஆனா அங்க இருக்க ஏரியா மக்கள்கிட்ட தான் வந்து அவரை பத்தி, ஏன்னா அவங்களாம் வம்சாவளியா அங்க இருப்பாங்க.
ம் ம் ம்
அங்க நாங்க பார்த்த வரைக்கும் மேக்ஸிமம் எல்லாமே வந்து அவங்க சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியானது என்னன்னா, சின்ன சின்ன குட்டி பசங்களாம் வந்து இல்ல இல்ல அவருக்கு உண்மையில சக்தி எல்லாம் இருக்குது அப்படின்லாம் சொல்றாங்க.
ம் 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 ம்.
ஸோ இந்த அளவுக்கு அந்த மக்களுடைய மனநிலை மாற்ற காரணம்.
சரி, குழந்தைங்க வந்து அதுங்களுக்குமே தெரியாது. இப்போ நம்ம தினைக்கும் சாக்லேட் வாங்கி கொடுத்து காசு கொடுத்தா அதுங்க என்ன சொல்லும்? தலையாட்டும். நம்ம சொல்லாததுக்கெல்லாம் இல்லை, அதுங்களுக்கு குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? கரெக்ட் தானே? ரெண்டாவது, இப்போ அந்த ஏரியாவில் இருக்கிற ஆண்கள் பெண்களை வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது சொல்கிறதுக்கு. ஏன்னா ஒரு கோவிலில் யாரோ ஊர் பேர் தெரியாம எங்கேயோ இருந்து வந்து இங்கே வந்து இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறான். அதை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. அது நல்லதுக்கு பண்ணால் பரவாயில்ல, இது மாதிரி கெட்டதுக்கு பண்ணும்போது ஃபஸ்ட்டு அந்த ஏரியாவில் இருக்க அந்த நம்பிக்கை அந்த கோவில் இருக்க மாட்டான். இதுதான் உண்மை. இந்த இடத்துல நம்ம எல்லாம் பண்ணுறோம்னா இங்கே நிற்கிறது யாரு?
மகாச்சண்டி, மகா காளி, இவ ரௌத்ர ரூபம். அதனால இந்த பூஜை அவளுக்கு ஏர்வை, அதனால அவ உட்காந்துருப்பா. இதே இவளுக்கு வந்து சாந்த பூஜை கொடுத்தா இவ ஏற்றுக்க மாட்டா, பிடிக்காத அந்த நம்பிக்கைக்கு அடிச்சுட்டு போயின்னு இருக்கும். அதே மாதிரி அந்த கருமாரியம்மன் சாந்த ஸ்வரூபிணி. இவன் பண்ற அட்டூழியத்துக்கெல்லாம் சாமி இன்னாரும் எந்திச்சு போயிருக்கும். எந்திச்சு போனால் யாருக்கு நஷ்டம்? அந்த ஊர் மக்களுக்கு தான் கஷ்டம். அந்த ஊர் மக்களுக்கு தான் இப்போ அநியாயம் நடக்கும். அந்த ஊர் மக்களை தூக்கி போட்டு சாப்பிடுவா. அந்த அம்மா உக்ர ரூபிணி, அவ எரிஞ்சிட்டா முடிஞ்சிச்சு, அந்த ஊரே காலி ஆயிடும். இப்போ அந்த ஊர்ல யாரால அவங்க சப்போர்ட் பண்ணா அபசகுணம் நடக்கும். எழுதி வச்சுக்கங்க. இப்போ அப்போ என்ன நடக்கும்? இப்போ எல்லா எல்லையிலுமே கோயில் இருக்கு. எல்லா ஊர்லேயுமே எங்கள் திருநங்கை மக்கள் கோயில் வச்சுக்க. ஏன் ஆம்பளை பொம்பளை கோயில் நீங்கள் பார்த்துட்டு ஒரு சின்ன குடியில இருந்தால் கூட தன் கோயில் சொல்லிட்டு உட்காருவாங்க. எங்கள் அம்மா நான் வச்ச பிரதிஷ்டை பண்ண அம்பிகை சொல்லிட்டு நிற்கும் பொழுது அங்கே உனக்கும் அந்த அம்பிகைக்கும் ஒரு பாண்டிங் இருக்கும், ஒரு கனெக்ஷன் இருக்கும். அது சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோயிலாக சரி, எப்பேற்பட்ட தேவியும் இருந்தாலும் சரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எவ்வளோ பெரிய எங்கள் ஆளுங்க கோயில் வச்சுருக்காங்கல்ல, ஒரு வீட்டில் வச்சிருப்பாங்க, இல்லை வெளியே வச்சிருப்பாங்க, இல்லை கோயில் முனையில் வச்சு சந்து முனையில் வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும் அந்த பாண்டிங் இருக்கும். ஆனால் இவனை மாதிரி ஒரு அம்பிகை அவள் கருமாரினா சாந்த சுரூபிணி, அம்மா பாப்பாத்தி. அங்கே போயிட்டு நான் இதை பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன், அம்மா ஒரு காலமும் ஒத்துக்க மாட்டா, எரிச்சு சாம்பல் ஆக்கிடுவா. நான் சொல்றது புரியுதா? நம்மளோட ரேகை இருக்குல்ல, நம்மளோட இந்த ரேகை, இந்த அம்மாவை தொட்டு நம்ம பூஜை பண்ணுற பார்த்தீங்களா, இந்த ரேகை அவ மேலே பட பட நம்ம கையால் அபிஷேகம் பட பட தான் அவளுக்கு எல்லாமே வந்து நம்மளோட ஐக்கியமாகும், நம்மளோட அவள் ஐக்கியமாக. இதுதான் உண்மை. அப்போது நம்ம அவளுக்கு நைவேத்தியம் பண்ணும் பொழுது தன் குழந்தை தன் தாய்க்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு சமம். அப்போது அவளுக்கு நாள் ஆக ஆக என்ன பண்ணுவான்னா நம்மளை மட்டும் தான் பக்கத்தில் வச்சுக்குவா. வேற யாருமே அவள்கிட்ட வந்து நெருங்குறதோ இல்லை எனக்கு மந்திர பாந்திரிங்க பண்ணுறதோ இல்லை எனக்கு ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் அம்பாள் ஒரு காலம் பொறுத்துக்க மாட்டா. அம்மா பஸ்மம் ஆக்கிட்டு எரிச்சு சாம்பல் ஆக்கிடுவா. நான் சொல்ல புரியுதா? ஏன்னா இந்த அம்பிகையை இந்த அம்மாவை நாம் எங்கேருந்து கொண்டு வந்தோம், எப்படி பிரதிஷ்டை பண்ணோம், எப்படி பூஜை பண்ணோம், எப்படி வழிபாட்டில் பண்ணணும்னு அந்த காலம் காலமாக இருந்தாலும் அந்த அம்பிகை கருணையோடு உட்காந்துருவா. ஸோ அவளுக்கு நான் தான் எல்லாமே, எனக்கு அவள் தான் எல்லாமே. இதுதான் வந்து ஒரு கோயிலோட மூலாதாரம். நம்ம ஆத்ம சரீரத்தோட அவளோட அந்த அந்த உயிர் நாடியும் சேரும்னு ஐதீகம். நான் சொல்ல புரியுதா? இதே மாதிரி தானே எல்லாருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எங்கேயோ ஒரு கோவில் அந்த அம்மா உட்காந்து இவன் போயிட்டு இந்த அட்டுழியம் பண்ணா அந்த அம்மா எப்படி விடுவா? மாறியாச்சு அவ ஜெகன்மாதா, எரிச்சு சாம்பலாக்க மாட்டா ரேணுகா பரமேஸ்வரி. சொல்லுங்க. அதுதான் இப்போ நடந்துனுக்குது. நீங்க கேட்ட கேள்வி தான் உண்மை. 10 நாள் கூட அவ வந்து அங்கே ஒழுங்கா வச்சில்ல பாருங்க, அவ வேலையை அங்கே காட்டுறா. கரெக்ட் தானே? அப்போ இது என்ன நடக்கும்? கோயில் வச்சுக்கோங்க பிரச்சனை வரும். இப்போ அப்போ சுற்றி வேலை காட்டுவா. இப்போ அந்த அம்பிகை போதும், வேற யாரும் வெளியே போயிட்டு அந்த அம்பிகை வச்சு செஞ்சிருவா அவளை.
இறுதியாக நேர்காணல் முடியும் போது இன்னைக்கு மீடியா வந்து இந்த மாதிரி ஆன்மீகத்தை தப்பான வழியில யூஸ் பண்றவங்க ரொம்பவே அதிகமா அவங்கள பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நிறைய நேர்காணல்ல.
இல்லை ஆக்சுவலி இன்னைக்கு நிறைய பேர் வந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெகுலராக இன்டர்வியூஸ் கொடுக்குறவங்க, நம்ம ரெகுலராக வந்து எடுக்கிறவங்க நம்மக்கிட்ட எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க எல்லாமே கரெக்டான பதில் நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் புரிதலே இல்லாத நிறைய யூடியூப் சேனல் ஏதோ கேட்கணும், ஏன்னா எனக்கும் அவனுக்கும் வந்து நானும் அவனுக்கு விரோதிய மாதிரி, எனக்கும் அவனுக்கும் வந்து மிங்கிள் பண்ணுற மாதிரிலாம் பேசுறதால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. மக்கள் 2 நாள் பார்ப்பாங்க, 3 நாள் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. நாளைக்கு ஒரு பிரச்சனைனா மக்கள் அதில் போயிடுவாங்க. சரியா? நாளைக்கு நம்ம பூஜை நடக்க போதும், நாளைக்கு நம்மளோட சேனல்ஸும் நம்மளோட இன்டர்வியூ நம்மளோட நேர்காணல் நம்மளோட பூஜையை எப்படி சொல்லிட்டு எல்லாரும் வரதா போகிறாங்க. அப்போ இது மறைஞ்சிரும். பட் ஆனால் எனக்கு என்ன வருத்தம்னா, மக்களுக்கு வந்து போகிற நீங்கள் போய் சேர்க்கறது வந்து உண்மையிலேயே உண்மைன்னு தெரிஞ்சால் அது உண்மையாகவே இருக்கணும். அப்போ தான் அந்த சேனலுக்கு ஒரு மதிப்பு, உங்களுக்கு ஒரு மதிப்பு. அதை விட்டு அந்த டைமுக்கு எப்படி வந்து இந்த துஷ்டக கீழே போங்க, அதே மாதிரி அந்த சேனலை பிரிச்சிருவா. கொஞ்ச நாள் அதை டம்மி ஆக்கிடுவா, அவ்வளோதான். ஏன்னா இந்த சேனலில் ஒன்றும் இல்லை, சும்மா இஷ்டத்துக்கு போடுவான்னு சொல்லிட்டு போயிடும். பேர் இருக்காது, நேம் இருக்காது. இப்போ நம்ம இன்றைக்கி பேசுகிற சேனல்லாம் நல்ல நல்ல பெரிய பெரிய சேனல் வந்து அதோட இன்ட்ரெஸ்ட் எப்படி, இப்போ நீ கூட இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்துக்கிற, இன்றைக்கி உன்னோட கேள்வி எப்படி இருக்குது, எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது, பெர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு நியாயத்தோட தர்மத்தோட நீ கேட்கறதால அது உண்மை இருக்குது. ஒரு சேனல் வந்து அதுதான் உண்மையோடு போகிறது தான் அந்த சேனல். அதை விட்டுட்டு சும்மா நம்ம கேமரா தூக்கி இஷ்டத்துக்கு பேசினா அது என்ன இருக்குது? அதெல்லாம் வந்து தப்பு, ரொம்ப நல்லது.
இன்னைக்கு வந்து ஆன்மீகத்தை தப்பா யூஸ் பண்ற பல போலி சாமியார்கள் அவங்களுக்காக நிறைய உண்மைகள் அவங்க உண்மையிலே ஆன்மீகத்தில் இருக்கிறத இது நம்மளுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.
நல்லதுப்பா, நல்லது நல்லது.